மே ஒன்பது இந்தியாவின் தலைசிறந்த குடிமகன் கேப்டனுக்கு பத்மபூஷன் விருது. எளிமைக்கு எடுத்துக்காட்டாய் என்றுமே உன் வாழ்வே அடையாளம். நீ மட்டும் வாழவில்லை, ஏழைகளையும் வாழ வைத்தாய். வாழ வைத்து கொண்டும் இருக்கின்றாய். ஆம் கேப்டனே, நீ இருந்தாலும் கேப்டன்தான், இறந்தாலும் கேப்டன்தான் என்பதை நிரூபித்து விட்டாய். வறுமை ஒழிப்பு தினம் துவங்கி ஏழைகளின் பசி தீர்த்த நீ இன்று உன் நினைவிடம் காண வருவோரின் பசியையும் தீர்த்து கொண்டிருக்கிறாய். உன் நினைவிடத்தை உணவின் சின்னம் என்று சொல்வதை விட உலகின் சின்னம் என்று சொல்வதே பொருத்தமாகும் கேப்டனே. அகல் விளக்கின் நாயகனாய் தமிழ் சினிமாவில் நீ ஒளி வீசினாய். அயராத உன் உழைப்பால் உண்மையான உச்சம் தொட்டாய். அதிரடி கதாபாத்திரங்களை ஏற்று திரையுலகையே நீ பரபரப்பாக்கினாய். சட்டத்தின் தலை நிமிர்த்தி காவல்துறையின் கண்ணியத்தை கடல் கடந்து பேச வைத்தாய். தீவிரவாதம் ஒழிய வேண்டுமென்று திரைப்படங்களின் மூலம் தீவிரமாக எடுத்துச் சொன்னாய். நட்பின் இலக்கணம் உடைத்து ராவுத்தரின் இரத்தமாக இணைந்து இருந்தாய். அநீதியை திரைப்படங்களில் மட்டுமல்ல, அரசியலிலும் தில்லாக நீ தட்டி கேட்டாய். ஆம், எதிர்க்கட்சி தலைவனாக அரசியல்வாதிகள் அனைவரையும் அலறவிட்டாய். வறுமை ஒழிப்பு தினம் கடைபிடித்து எண்ணற்ற ஏழைகளின் பசி தீர்த்தாய்.
உன் உதவிகளை எழுத்தில் எடுத்துச் சொல்லி மாளாது. திரையுலகில் மட்டுமல்ல, தமிழக மக்களின் ஒரே கேப்டன் நீ மட்டும்தான். இல்லாதவருக்கு இயன்றதை செய்த இந்தியாவின் சிறந்த குடிமகனே, உன் புகழ் ஓங்குக.